karur கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. cbi விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. karur கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவினர் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். அதனை இப்பொழுது நிறுத்திவிட்டு cbi பக்கம் விசாரணை சென்றுள்ளது. முதல் நாளே முக்கியமான 3 விஷயத்தை cbi கையில் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. karur சம்பவம் நடந்த முதல் நாளே திமுகவினர் மற்றும் திமுக ஆதரவாளர்கள் பலரும் இந்த சம்பவம் விஜயின் மீதே தவறு என்பதை சுட்டிக்காட்டி வந்தனர். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை போன்றவர்கள் கையில் எடுத்த ஆளும் தரப்பின் பாதுகாப்பு குறைபாடு காரணம் என பேசியதும் தான் மக்கள் மத்தியில் உண்மை தெரிய வந்தது. அதன் பிறகே உச்சநீதிமன்றத்தில் சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டது. முதல்வர் ஸ்டாலின் கூட மழைக்கால கூட்டத்தொடரின் சட்டசபையில் விஜய் காலதாமதமாக வந்ததால் தான் 41 பேர் உயிரிழந்தனர் என்று கூறினார். இந்நிலையில் நேற்றைய தினம் கரூருக்கு வந்த cbi அதிகாரிகள் முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்து விசாரணையை துவங்க உள்ளதாக, அதில் முதலாவதாக முதல் நாளில் செய்தியாளருக்கு பேட்டியளித்த சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி DavidsonDevasirwadham 500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர் என்று விளக்கமளித்துள்ளார். ஆனால் முதல்வர் ஸ்டாலினோ மொத்தம் 606 காவலர்கள் வழக்கமான அரசியல் கூட்டங்களை விட அதிகமாக அமர்த்தப்பட்டனர். 10,000 பேர் வரலாம் என்று தெரிவித்த ஏற்பாட்டாளர்கள் அதை விட அதிகம் வரலாம் என எதிர்பார்த்து கூடுதல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன என தெரிவித்தனர். இரண்டாவதாக 41 உடலுக்கு எப்படி உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் முடிக்கப்பட்டது என்ற கேள்விக்கு கூட மருத்துவத்துறை அமைச்சர் MaSubramanian 5 மேஜைகளில் 25 மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்தார்கள் என்று நேற்று சட்டப்பேரவையில் சுகாதாரத்துறை அமைச்சர் கூறினார். ஆனால் சட்டப்பேரவைக்கு வெளியே பேசிய சட்டத்துறை அமைச்சர் 8 மேஜைகளில் பிரேத பரிசோதனை நடைபெற்றது என்று கூறியிருக்கிறார். இப்படி அமைச்சர்கள் மாற்றி மாற்றி பேசுவதால் இந்த விஷயத்தையும் கையில் எடுத்து cbi விசாரிக்க உள்ளது. ஆளும் தரப்பில் மற்றும் அதிகாரிகளிடம் தெளிவான பேச்சுகள் இல்லை என்பதால் இந்த விஷயத்தை தான் முதலில் கையில் எடுத்து விசாரணை செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் திராவிட ஆட்சி மாதிரி என்று அழைக்கப்படுவதன் பொய்களையும் தோல்வியையும் அம்பலப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே cbi Vijay பிரச்சாரம் மேற்கொண்ட இடத்தில் எரிந்த நிலையில் சில ஆவணமும் பென்டிரைவ் கிடைத்ததாக தகவல் வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது.